Hello guys, welcome to Niran's kitchen. நான் உங்க நிரஞ்சனா சங்கர். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஒரு cooking video. Andhra style kovakkai fry எப்படி செய்யறது அப்படின்னு வரப்போற வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ கோவக்காய் கால் கிலோ எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அதை நீல நீல வாக்கில் இது போல் எடுத்து வெட்டி எடுத்து வச்சுக்கணும். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு பார்ப்போம். கடலை பருப்பு பத்து கிராம், உளுந்தம்பருப்பு பத்து கிராம், சீரகம் அஞ்சு கிராம், மல்லி பத்து கிராம், நிலக்கடலை பருப்பு வறுத்தது கடைசியில் போடணும், வெள்ளை எள்ளு வந்து பத்து கிராம். ஸோ பூண்டு கொஞ்சம், உப்பு, காஞ்ச மிளகா நாலு, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்ப்போம். ஸோ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடலைப்பருப்பு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு, அடுத்து உளுந்தம்பருப்பு போடணும். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு மல்லி கொஞ்சம் போட்டுக்கிட்டு சீரகம் எல்லாத்தையும் ஒரு வதக்கு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு காஞ்ச மிளகாய் பூண்டு ரெண்டையும் உள்ளே போட்டு அதையும் நல்லா ஒரு வறு வறு எடுத்து வச்சுக்கணும். வெள்ளை எள்ளை மேலாக தூவிட்டு நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கணும். ஸோ ஒரு கடாயில் திருப்பி எண்ணெய் ஊற்றிட்டு நீல நீல வாக்கில் நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம்ல கோவாக்காய், அதை எடுத்து உள்ளே நல்லா போட்டு நல்லா வதக்கணும். ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா ஹையில் வைக்காதீங்க, சிம்மில் வச்சு வருங்க. மேலாக மஞ்சள் பொடி ஒரு அஞ்சு கிராம் நல்லா மஞ்சள் பொடி தூவிட்டு உப்பு கொஞ்சம் எடுத்து அதையும் நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா தூவிட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கிட்டே இருக்கணும். அது எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
போட்டு வேக வைக்கணும்.
ஸோ அதை கொஞ்சம் மூடி கூட வச்சுட்டு பார்த்தா இது போல் இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையை மேலாக தூவி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு வறுவறுத்து எப்படி ரொம்ப ரெட்டாகாமல் நல்லா ஆயிருக்குல்ல, இந்த டைமில் பொடிச்சு வச்சுருக்க பொடியை வந்து மேலாக நல்லா தூவி எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு நல்லா வதக்கணும். அதுக்கு மேலே வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் நிலக்கடலை பருப்பு, அதை மேலாக தூவி இறக்கிடுங்க. மேலாக கருவேப்பிலையும் போட்டுருங்க. ஸோ இதான் ஆந்திரா ஸ்டைல் kovakkai fry. இதையும் நீங்கள் இது போல் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. Thank you guys.
இப்போ பார்த்து முடிச்ச வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Happy cooking, share happiness and spread positivity. Thank you guys.